காளியின் அருள்வாக்கு மந்திரம், பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை கோளாறு, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி vasiyam, குழந்தையின்மை, பேய், முனி கோளாறு, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மஞ்சள் காமாலை, சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் காளியின் அருளால் முழுமையாக தீர்க்கப்படும். மேலும் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் அக்கினி சட்டி எடுத்தல், சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் மாதந்தோறும் கிடா வெட்டு நடை.
அனைவருக்கும் வணக்கம். நாம இன்றைய வீடியோ பதிவில் பார்க்க இருப்பது எதிரிகளிடமிருந்து பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய மிகவும் அதிசக்தி வாய்ந்த முனி தீட்சனுடைய வசிய முறை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இந்த முனி தீக்ஷன் இந்த முனி தீட்சனை vasiyam பண்றதுனால நமக்கு என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் ஏற்படும், இந்த முனி தீட்சனை நாம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ற முறையை நம்ம பார்க்கலாம். இந்த முனி தீட்சன் அப்படிங்கிறது எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கக்கூடிய ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம். இந்த முனி தீட்சனானது ஒருவர் vasiyam பண்ணிட்டாரு அப்படின்னாக்க அந்த முனி தீட்சன் இருக்கக்கூடிய ஒரு நபரை எப்பேற்பட்ட எதிரியும் வீழ்த்தவே முடியாது. அது யாராக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட மாந்திரிகவாதியாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட எந்த விதமான ஒரு பெரிய சக்திகளாலும் தாக்க முடியாத ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் தான் இந்த முனி தீட்சன் அப்படின்றது. இந்த முனி தீட்சனை நாம எல்லாருமே vasiyam பண்ணிக்கிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். இந்த முனி தீட்சன் இருக்கிறதுனால தொழில், இன்னைக்கு தொழில்ல நிறைய பேர் பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க. அதே போல குடும்பங்கள்லயும் சரி, ஒருவர் கஷ்டப்பட்டு அவருடைய கஷ்ட சூழ்நிலையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா பணம் சம்பாதிச்சு அவர் ஒரு உயர்ந்த இடத்துக்கு வரும் பொழுது அவரை சுத்தி இருக்கக்கூடியவங்க கீழே இருந்தா இவெல்லாம் பாரு எந்த அளவுல வந்துட்டான் அப்படின்ட்டு அவன் கூட இருக்கிறவங்களே பாத்தீங்கன்னாக்கா அவங்கள ஒரு பொறாமப்பட்டு பேசக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அப்படி அந்த பொறாமையில என்ன செய்வாங்க அப்படின்னாக்க, தான் கூட இருந்தான் அவன் இந்த அளவுக்கு இருக்கிறான், நம்ம இந்த மாதிரி இருக்கிறோமே, நம்ம இப்படியே தான் இருக்கிறோம், அவன் மேல மேல போய்கிட்டே இருக்கானே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் என்ன செய்வாங்கனாக்க கூட இருக்கிறவங்களுக்கே செய்வனை வச்சுருவாங்க. அப்போ நல்லா இருக்கிற குடும்பம், அதாவது பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பாக சொல்ல போனா குடிசையில இருப்பாரு, திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா சம்பாதிப்பாரு, சம்பாரிச்சு அவருடைய உழைப்பால உயர்ந்து ஒரு பெரிய ஒரு கட்டடம் கட்டி அந்த வீட்டுக்கு குடி போயிருவாரு. அவருடைய தொழிலும் வேற விதமாக அமைச்சுக்கிட்டு ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வந்துருவாங்க. அப்படி இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் கூடவே இருக்கக்கூடியவங்க அவங்கள அழிக்கிறதுக்குன்னு ஏதாவது ஒரு வேலை செஞ்சிருவாங்க. அதே போல தொழில்ல தொழில்ல இன்னைக்கு நிறைய விதமான போட்டிகள் கிளம்பிடுச்சு. போட்டி போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. போட்டி போட்டு தொழில் பண்ணலாம். ஆனா இந்த மாந்திரிக வேலை செஞ்சு மற்றவர்களை நம்ம கொடுமைப்படுத்தி அவங்கள அடிமைப்படுத்தி இந்த தொழில்ல அவங்கள நஷ்டமடைய வச்சு படாத பாடு படுத்தி வைப்பாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்க இந்த தீய சக்திகள் அமானுஷ்ய விஷயங்கள்ல இருந்து தப்பிச்சுக்கணும் அப்படின்னாக்க கண்டிப்பா முனிதீக்ஷனுடைய vasiyam இருக்கணும். அந்த முனிதீக்ஷனுடைய அருள் நமக்கு இருந்துச்சு அப்படின்னாக்க கண்டிப்பாக எப்பேற்பட்ட ஏவலாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட செய்வினைகள், பில்லி சூனியங்கள், இது மாதிரியான தீய சக்திகள்ல இருந்து நம்மளை காப்பாத்திக்கலாம். இந்த முனிதீக்ஷனுடைய வேலை என்னன்னு பாத்தீங்கன்னாக்க காவல் காக்கக்கூடியதுதான் அந்த முனிதீக்ஷனுடைய வேலையே. இந்த முனிதீக்ஷன் என்பவர் யாரு அப்படின்னாக்க முனீஸ்வரனுக்கே காவலாக இருக்கக்கூடியவர் தான் இந்த முனிதீக்ஷன் அப்படின்றவர். இந்த முனிதீக்ஷனை நம்ம எதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம் பார்த்தீங்கன்னாக்க நமக்கு காவலுக்கு பயன்படுத்திக்கலாம். நம்மளை எந்த விதமான தீய சக்திகளும் எதிரிகளும் நமக்கு தாக்காத அளவுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ இதனுடைய பயன்பாடு முறை, இதை எப்படி நம்ம பயன்படுத்தணும், எப்படி இந்த தெய்வத்தை வசியப்படுத்தணும், எப்படி இந்த தெய்வத்தை வணங்குறது அப்படின்ற முறையை நம்ம பார்ப்போம். இதுக்கு என்ன வேணும் அப்படின்னாக்க நம்மளுடைய கிராமங்கள்ல கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இது. இதை நம்ம வச்சு வசியப்படுத்தி அதுல உரு கொடுத்து நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்க ரொம்ப சிறப்பா இருக்கும். ஆஹ் பனை மரத்துல இருந்து வரக்கூடிய பனங்கொட்டை, இந்த பனங்கொட்டை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்க அதுல நீங்க அந்த முனீஸ்வரனுடைய முகத்தை நீங்க அப்படியே அதுல செதுக்கணும். செதுக்கணும் அப்படின்னாக்க இந்த முனிதீட்சனுக்கு இரண்டு கொம்புகள் இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னாக்க கோரப்பல் இருக்கும். இந்த மாதிரியான ஒரு கொடூர முகத்தோட நீங்க செய்யணும். இது உங்களுக்கு செய்ய முடியல அப்படின்னாக்கா நம்ம கிட்ட கிடைக்கும். நான் அடுத்த பதிவுல இதுக்கு உண்டான விஷயங்கள் நான் கொடுக்குறேன். இது நம்ம கிட்ட கிடைக்கும், நம்ம செஞ்சு கொடுக்கலாம், அதை வாங்கிக்கலாம் நீங்க. அதே மாதிரி செய்யக்கூடியவங்க செஞ்சுக்கலாம். இது என்ன செய்யணும் அப்படின்னாக்கா ஒரு பனங்கொட்டை எடுத்து அந்த பனங்கொட்டைக்கு இந்த பனங்கொட்டை எடுக்கக்கூடிய நாள் என்னைக்குன்னு பார்த்து, பனங்கொட்டை பொதுவாகவே பார்த்தீங்கன்னாக்கா பனை மரத்துக்கு கீழே விழுந்து கிடக்கும். இதை நம்ம என்னைக்கு இப்ப எடுக்கணும் அப்படின்னாக்கா அமாவாசை அன்னைக்கு எடுக்கணும். அப்படி இல்லைன்னா பௌர்ணமி அன்னைக்கு எடுக்கணும். இது ரெண்டுமே எடுக்கல, இதை விட எனக்கு நல்ல சிறப்பான நாள் வேணும் அப்படின்னாக்கா சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் வரக்கூடிய நாட்கள்ல நீங்க அந்த பனங்கொட்டை எடுக்கலாம். அதை எடுக்கணும் அப்படின்னாக்கா அங்க கண்டிப்பாக இது எடுக்கக்கூடிய இடம் எது, எல்லா பனை மரத்துக்கும் எடுக்கக்கூடாது. முனீஸ்வரன் இருக்கக்கூடிய மரமாக பார்த்து எடுக்கணும். முனீஸ்வரன்னா நம்ம கிராம பகுதிகள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா பனைமரத்து பக்கம் தான் வச்சிருப்போம். இந்த பனைமரத்து பக்கம் வச்சிருக்கிறதுல ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். நம்ம எடுத்துட்டு வரும்பொழுது அதனுடைய சக்திகள் மிகவும் அது அதிக சக்தி வாய்ந்த ஒரு விஷயமா இருக்கும். அதை எடுத்து வந்து என்ன செய்யணும் அப்படின்னாக்க அதை எடுக்கும்போது ஒரு சில முறைகள் இருக்கு. அந்த மரத்துக்கு நீங்க எந்த மரத்துல இருந்து போய் எடுக்கிறீங்களோ அந்த மரத்துக்கு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, அன்னைக்கு அந்த மரத்துக்கு அபிஷேகம் செஞ்சு அந்த மலருக்கு அந்த மரத்துக்கு மலர் செலுத்தி தீபதீபம் காட்டி அதுக்கு முறையான ஒரு படையல் வச்சுதான் நீங்க எடுக்கணும். இதை எடுத்துட்டு வந்து என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, எடுக்கும் பொழுதே அந்த முனீஸ்வரன் வச்சு நீங்க அதுக்கு உண்டான பூஜைகள்லாம் செஞ்சிருவீங்க. செஞ்சு முடிச்சதுக்கு பிறகு உங்களுடைய பூஜை செய்ய எடு செய்யக்கூடிய இடத்துக்கு கொண்டு வந்துடணும். கொண்டு வந்து அதை முறையா நீங்க ஒரு முனீஸ்வரனுடைய முகம் போலவே செய்யணும். அப்படி செஞ்சுட்டு என்ன செய்யணும் அப்படின்னாக்க, அதுக்கு மந்திர உரு கொடுக்கணும். மந்திர உரு பார்த்தீங்கன்னாக்க நம்மளுடைய ஸ்கிரீன்ல கொடுக்குறோம். அதே மாதிரி ஆயிரத்தி எட்டு மந்திரம் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு வீதம் குறைந்தது நீங்க நாற்பத்தி எட்டு நாளைக்கு மந்திர உரு கொடுக்கணும். கண்டிப்பாக மூன்று மண்டலம் கொடுக்கணும். மூன்று மண்டலம் கொடுக்கும் பொழுதுதான் இதனுடைய முழு சக்திகளும் அந்த பனங்கொட்டையில அந்த உருவானது ஏறும். அப்படி ஏறும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா நீங்க கண்டிப்பாக நீங்க மூன்று மண்டலம் கண்டிப்பாக அவசியமாக நீங்க மந்திர உரு கொடுத்தே ஆகணும். ஏன் அப்படின்னாக்கா அப்போதான் உங்களுக்கு அதனுடைய முழு சக்திகளும் அதுல அடங்கும். என்ன அப்படின்னாக்கா ஒரு எதிரியவே அழிக்கக்கூடியது, எதிரியவே நம்ம கிட்ட நெருங்க விடாம பாதுகாக்கக்கூடியது அப்படின்னாக்கா அதனுடைய சக்திகளை வேற மாதிரியான முறைகளா இருக்கும். பொதுவாகவே நம்ம அந்த பனங்கோட்டை அந்த முனீஸ்வரனுடைய முனீஸ்வரன் இருக்கக்கூடிய அந்த மரத்துல இருந்து எடுக்கக்கூடிய பனங்கொட்டைக்கு முழுமையான சக்தி இருக்கும். அந்த சக்தியை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்கா வீரியப்படுத்தணும், அந்த சக்தியை வேகப்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம இது மாதிரியான முறைகளை செஞ்சால் மட்டுமே தான் நம்ம வந்து அதனுடைய வீரியத்தை நம்ம எடுக்க முடியும். முழுமையான சக்தி அது கொடுக்க முடியும். முழுமையான சக்தி இருந்தாதான் எப்பேற்பட்ட தீய சக்திகளாக இருந்தாலும் தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வமாக மாறும், சக்தி வாய்ந்த ஒரு பொருளாக மாறும். இதை என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, நீங்க நாங்க ஸ்கிரீன்ல கொடுத்தது போல இந்த மந்திரத்தை நீங்க படிக்கணும். இந்த மந்திரத்தை படிச்சு நீங்க உரு கொடுக்கணும். உரு கொடுக்கறது குறைந்தது முடிஞ்ச அளவுக்கு நீங்க மூன்று மண்டலம் கொடுக்கறது நல்லது. முடியாதவங்க ஒரு மண்டலம் கொடுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு வேலை செய்யும். மூன்று மண்டலம் கொடுக்கறது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு விஷயமா இருக்கும். அதே போல இந்த என்னைக்கியா நான் வந்து படையல் கொடுக்கணும், என்னைக்கு இந்த பூஜை ஆரம்பிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அதே மாதிரி நீங்க எடுத்த அன்று எடுத்த அன்னைக்கு கூட நீங்க பூஜை ஆரம்பிக்கலாம். அல்லது இந்த கிரகண வேலையில எடுத்துட்டு இது எல்லாமே செய்யறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, எடுக்கக்கூடிய இந்த மாதிரி நாட்கள் எடுத்துட்டு பூஜை செய்யக்கூடியது நீங்க பௌர்ணமி நாள்ல ஆரம்பிக்கணும். பௌர்ண பௌர்ணமி நாட்கள் நீங்க ஆரம்பிக்கும் பொழுது அதனுடைய சக்திகளும் நல்லா இருக்கும், அதனுடைய தெய்வ வைப்ரேஷன் நமக்கு நல்லா இருக்கும். இது செய்யும் போது செய்யறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாம ரொம்ப சுத்தபத்தமா இருக்கணும். ஒரு வாரம் அப்படின்னாக்கா குறைந்தது ஒரு ஏழு நாட்கள் முதல் ஒரு பதினைந்து நாட்கள் நீங்க வந்து விரதமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இது நீங்க செய்யக்கூடிய முறை வந்து ரொம்ப சுலபமாக இருக்கலாம். ஆனா இதனுடைய சக்திகளும் இதனுடைய வீரியங்களும் மிக சக்தி வாய்ந்த ஒரு விஷயமா இருக்கும். அதனால இது குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நாள் நீங்க விரதம் இருக்கணும். விரதம் இருந்து நீங்க இந்த வேலையை செய்யணும். செஞ்சு நீங்க எடுத்துட்டு வந்து உங்களுடைய பூஜை அறையிலே இந்த பூஜையை பண்ணலாம். இந்த பூஜை பண்றதுக்கு முன்னாடி உங்களுடைய குலதெய்வத்துக்கு போய் சாமி கும்பிட்டு நீங்க இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். இந்த பூஜை ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா வடக்கு திசை நோக்கி செய்யணும். இதுக்கு நெய் நெய்வேத்தியம் என்ன, அதாவது பட படையில என்ன போடணும்னு பார்த்தீங்கன்னாக்க அவல், பொறி, கடலை, பத்தி, சூடம், சாம்பிராணி. அதே போல ஏதாவது ஒரு அசைவம் வைத்து நீங்க படையல் போடணும். அசைவம் வைத்து தான் படையல் போடணும். முதல் நாளும் நீங்க இந்த தினம் கூட போட வேண்டியதில்லை. முதல் நாளும் அந்த கடைசி நாட்களும் நீங்க கண்டிப்பாக அசைவ படையல் கொடுத்தே ஆகணும். இது இந்த பூஜை என்னைக்கெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்க தினமும் பண்ணலாம். தினம் எந்த நேரத்துல பண்ணணும்னு கேட்டீங்கன்னாக்கா நைட்டு பத்து மணிக்கு மேல இந்த பூஜை ஆரம்பிக்கணும். அதாவது பத்து மணிக்கு மேல அப்படின்னாக்கா சரியா இரவு பத்து பத்துக்கு நீங்க ஆரம்பிக்கணும். பன்னெண்டு மணிக்குள்ள இந்த பூஜை முடிக்கணும். ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு உரு கொடுக்கணும். உருக்கு கொடுக்க உரு கொடுக்கக்கூடிய திசைன்னு பார்த்தீங்கன்னாக்கா வடக்கு திசை கொடுக்கலாம் அல்லது கிழக்கு திசை கொடுக்கலாம். நீங்க அமர்ந்து கொள்ளக்கூடிய ஆசன பலகை எதுல இருக்கணும் பார்த்தீங்கன்னாக்க வேப்பம் பலகையில இருக்கணும். உரு கொடுக்கக்கூடிய மாலை ருத்ராட்ச மாலையில கொடுக்கணும். அதே போல இதற்கு என்ன மலர் செலுத்தி நம்ம உரு கொடுக்கணும் பார்த்தீங்கன்னாக்க அரளிப்பூல கொடுக்கறது நல்லது. அதை விட மல்லிகைப்பூ அல்லது முல்லைப்பூ, இந்த மல்லி மல்லிகைப்பூ முல்லைப்பூ கொடுத்தோம் அப்படின்னாக்க நல்ல வாசமா இருக்கும். அந்த ஒவ்வொரு மந்திர உருவுக்கும் ஒவ்வொரு பூவை நீங்க எடுத்து போடணும். ஆஹ் அதாவது போடணும் அப்படின்னாக்கா நீங்க வந்து மலர் அர்ச்சனை செய்யணும். ஒரு மந்திரம் சொல்லிட்டு மலர் அர்ச்சனை செய்யணும். ஒரு பூவை போடணும். அப்படி போட்டு ஆயிரத்தி எட்டு உரு கொடுக்கணும். உரு கொடுத்து நீங்களுடைய இந்த பூஜையை முடிக்கும் பொழுது, அதாவது பூஜை ஆரம்பிக்கும் பொழுது எப்படி ஆரம்பிக்கிறீங்களோ முடிக்கும் பொழுது என்ன செய்யணும் அப்படின்னாக்க ஒரு உள்ளங்கை அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணும். உள்ளங்கை அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டு என்ன செய்யணும் அப்படின்னாக்க பின்புறமாக போடணும், தெளிக்கணும். அதாவது இடதுபுறமாக தண்ணி நீங்க எடுத்து வலது கையில ஊத்திட்டு அந்த வலது கையில இருக்கக்கூடிய நீரை எடுத்து என்ன செய்யணும்னா கொஞ்சமா குடிச்சிட்டு உங்களுடைய கொஞ்சமா குடிக்கணும். குடிச்சிட்டு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா பின்னாடி போடணும். பின்னாடி போட்டுட்டு அந்த பூஜை முடிச்சு நீங்க எழுந்தணும். அதே மாதிரி தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாளோ அல்லது மூன்று மண்டலமோ பண்ணுங்க. இதை பண்ணி முடிச்சிருவீங்க. இந்த பூஜையெல்லாம் முடிச்சதுக்கு பிறகு அதற்கு முழுமையான சக்தி உருவாயிடும். இதனுடைய நீங்க மந்திரம் ஒரு கொடுக்க கொடுக்க நம்மளுடைய வீடுகள்ல நிறைய விதமான நல்ல விஷயம் நடக்கும். தீய சக்திகள் விலகும். நமக்கு இருக்கக்கூடிய தீய சக்திகள் விலகும். நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும். நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கும். நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். நமக்கு நிறைய விதமான நல்ல விஷயங்கள் ஏற்படும்.
நிறைய விதமான நல்ல விஷயங்கள் ஏற்படும். இதை நீங்க இந்த பூஜை பண்ணும்போது பண்ணி முடிச்சது பிறகு அந்த பனங்கோட்டையை நீங்க, அதாவது உருவேற்றப்பட்ட பனங்கோட்டையை எங்க வைக்கணும் பார்த்தீங்கன்னாக்க, வீடுகளாக இருந்தால் வீட்டுக்கு முன் பகுதியில, நிலையில முன் பகுதியில நீங்க வைக்கணும். அப்பதான் எந்த விதமான தீய சக்திகளையும் உள்ள நெருங்க விடாது. அதே போல கடை வணிக பகுதியாக, அதாவது பார்த்தீங்கன்னா கடைகள் வச்சிருக்கக்கூடிய கூடிய நபர்கள், கம்பெனி நடத்தக்கூடிய நபர்கள் என்ன செய்யணும் அப்படின்னாக்க, அதே மாதிரி முகப்புல நம்ம கம்பெனிக்குள்ள போற முகப்புல இருக்கணும். என்ட்ரன்ஸ்ல நீங்க வந்து மேல எல்லாரும் பார்க்கும்படி நீங்க வைக்கணும். அப்பதான் அந்த தீய சக்தியானது உள்ள விடாம தடுத்து நிறுத்தும். இதனுடைய வேணும் அப்படின்னாக்க இதுக்கு உண்டான வீடியோ பதிவு நான் அடுத்த பதிவுல கொடுக்குறேன். இதை எப்படி செய்யணும் அப்படின்றத நான் வீடியோ பதிவாக கொடுக்குறேன். இப்ப என்னால வீடியோ பதிவு கொடுக்க முடியல. நான் அடுத்த பதிவுல கண்டிப்பா யாருக்கெல்லாம் வேணும்னு சொல்றீங்களோ அவங்க எல்லாருமே கமெண்ட்ல பதிவு கொடுங்க. இது என்ன செய்யும், அதாவது இதுல ஒரு இன்னொரு விஷயம் இருக்கு. என்னால இது செய்ய முடியாதுங்க ஐயா, இது நீங்களே செஞ்சு கொடுத்துருவீங்களா அப்படின்னு நம்ம செஞ்சு கொடுக்கலாம். செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னாக்கா நீங்க வந்து அடுத்த பதிவு நான் போடுறேன். அந்த பதிவு போடும்போது நீங்க என்ன செய்யணும் அப்படின்னாக்கா கமெண்ட்ல எனக்கு பதிவு கொடுங்க, ஐயா இதோடைய வீடியோ பதிவு கொடுங்கன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நான் இதோட வீடியோ பதிவு தர்றேன். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நம்மளே இதை தயார் பண்ணி கொடுக்குறோம். அடுத்த வீடியோ வீடியோவில் இதுக்கு உண்டான முழுமையான விஷயம் நான் தர்றேன். தொடர்ந்து Kali manthirigam யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவலும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். மேலும் ஒரு நல்ல ஒரு மாந்திரிக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.